ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் B.Ed second year fourth செமஸ்டரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில் gender and school and society subject இருக்கு இல்லையா? இந்த சப்ஜெக்டில் ஜெண்டர் அப்படின்னா என்ன, அதோடைய டெஃபினிஷன் அப்படி என்ன அப்படிங்கிறது எக்ஸாம் ஓரியன்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து செகண்ட் இயரில் மொத்தம் காமனாக வர்றது நாலு subject. Gender school and society ஒன்று, knowledge and curriculum, creating and inclusive school, yoga health and physical education. இது காமனாக எல்லாருக்குமே இது பொருந்தும். தியரி நம்ம படித்து எழுதுறது seventy marks, internal marks thirty கொடுத்துருவாங்க, டோட்டல் ஹண்ட்ரட் மார்க்ஸு. இதில் எலக்டிவ் சப்ஜெக்ட்டு நம்ம ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். வேல்யூஸ் அண்ட் பீஸ் எஜுகேஷன் பண்ணிக்கலாம், ஹியூமன் ரைட்ஸ் எஜுகேஷன் பண்ணிக்கலாம், community engagement through work education பண்ணிக்கலாம், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம், ஸ்பெஷல் எஜுகேஷன் பண்ணிக்கலாம், லைஃப் ஸ்கில்ஸ் எஜுகேஷன் பண்ணிக்கலாம். நம்மளுடைய விருப்பம், நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு காலேஜு ஒவ்வொரு புக்கை எடுத்திருப்பாங்க. என்னுடைய காலேஜில் வேல்யூஸ் அண்ட் பீஸ் எஜுகேஷன் நாங்கள் எடுத்திருக்கோம். மொத்தம் செகண்ட் இயரில் ஃபோர்த்து செமஸ்டரில் அஞ்சு சப்ஜெக்ட்டு உங்களுக்கு வரும். பிஎட்டில் செகண்ட் இயரில் ஃபோர்த்து செமஸ்டரில் ஃபஸ்ட்டு பேப்பர் சமூகத்தில் பாலினத்தின் பங்கு பணிகள், Gender school and society. இந்த சப்ஜெக்டில் இது வந்து ஃபோர்த்து செம்மில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் இது. இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு யூனிட் பார்க்க போகிறோம், ஜெண்டர் ரோல்ஸ் இன் சொசைட்டி. இது வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டு அந்த ஃபோர்த்து செம் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில். டெஃபினிஷனை பார்த்துடலாம். பாலினம் ஜெண்டருடைய டெஃபினிஷன் மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து உங்களுக்கு May month two thousand seventeen two thousand eighteen exam டைமில் ரெண்டு வருஷமும் தொடர்ந்து கேட்டிருக்காங்க. சில நேரம் ஜெண்டர் மீனிங் அண்ட் டெஃபினிஷன் கேட்டால் ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க. சில நேரம் டெஃபினிஷன் மட்டும் கேட்கும் பொழுது டூ மார்க்ஸில் வரும், மீனிங் மட்டும் கேட்கும் பொழுதும் டூ மார்க்ஸில் இந்த மாதிரி கேட்பாங்க. அந்த ரெண்டு வருஷமும் தொடர்ந்து ஜெண்டர் மீனிங் அண்ட் டெஃபினிஷன் கேட்டிருக்காங்க ஃபைவ் மார்க்கில். மீனிங்கை பார்த்துடலாம். ஜெண்டர் அப்படின்றது என்ன? பொதுவாகவே மனிதர்களை வகைப்படுத்தும் பொழுது ஆண் பெண் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி உயிரினங்களை வகைப்படுத்தும் பொழுதும் எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, ஆடு மாடு குருவி, கோழி எதுவாக இருந்தாலுமே வகைப்படுத்துகிறோம். ஆண் பெண் அப்படின்னு நம்ம வகைப்படுத்துகிறோம். அதே மாதிரி குழந்தையில் இருக்கும் பொழுது என்ன பேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு உயிரினத்துக்குமே நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இயற்கையிலேயே உயிரினங்கள் அதனுடைய உடையல் உடலியல் உயிரியல் அடிப்படையில் ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். மனிதர்களாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிப்போம். அதே மாதிரி குழந்தைகள் ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படின்னு நம்ம பிரிப்போம். ஒரு சில நேரங்களில் அந்த பண்பு கூறுகளில் குறைந்தோ கூட்டியோ பிறவி குழந்தை பிறக்கும் பொழுதே இருந்தது அப்படின்னா அது வந்து சில நேரங்களில் ஆரம்பத்தில் தெரியாது, அந்த குழந்தை வளர வளர தெரியும். அப்போது அந்த தனித்தன்மை வாய்ந்த அந்த குழந்தைகளை நம்ம மாறிய பாலினம், அதாவது டிரான்ஜெண்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி உடலியல் உயிரியல் பண்புக்கூறுகளில் சமுதாய பங்கு பணிகள் அடிப்படையில் வகைப்படுத்துறது தான் பாலினம், அதாவது ஜெண்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மனிதர்களில் ஆண் பெண் இந்த மாதிரி பிரிவுகளில் அவங்கவுங்களுக்கே உரிய மாதிரி செயல்பாடுகள், அவங்களுக்குடைய தனித்தன்மைகள் இருக்கும். இது வந்து சமுதாய வளர்ச்சி நோக்கின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி பண்பு கூறுகள் இல்லை அப்படின்னா, அதாவது உயிரினங்களாக இருக்கட்டும் மனிதர்களாக இருக்கட்டும், இதனுடைய பண்பு கூறுகள் இல்லை அப்படின்னு சொன்னால் சமுதாயம் நாளடைவில் அழிஞ்சு போயிருக்கும். இது வந்து மீனிங். ஜெண்டர் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஜெண்டருக்கான டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஜெண்டருக்கான definition two thousand nineteen May month எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. டெஃபினேஷன் மட்டும் கேட்டிருக்காங்க. ஜெண்டர் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம ஆண் பால் பெண் பால் அப்படின்னு உயிரினங்களுடைய உடலியல் தோற்றத்தை வச்சு நம்ம பார்த்தோன்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்க தான் ஆண் இவங்க பெண்ணு அப்படின்னு நம்ம அவங்களுடைய தோற்றத்தை வச்சு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இதை அவங்களுடைய பண்புகளுடைய அடிப்படையில் நம்ம வகைப்படுத்துறது. மொழியில் எப்படி நம்ம வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், கூட்டுச்சொல் இந்த மாதிரி வருதோ அந்த மாதிரி மனிதர் இனத்தில் ஆண் பெண், ஆண் தன்மை, அதாவது அவங்களுடைய பிஹேவியர்ஸ் பார்த்து ஆண் தன்மையோடு இருக்காங்க, பெண் தன்மையோடு இருக்காங்க, அதனுடைய அடிப்படையில் நம்ம வகை வகைப்படுத்துகிறோம். ஜெண்டர், இந்த மாதிரி வகைப்படுத்தி சொல்கிறது தான் நம்ம ஜெண்டர் அப்படின்னு சொல்கிறோம். இது யார் சொல்கிறது அப்படின்னா ஆக்ஸ்போர்ட் அகராதி நமக்கு சொல்லியிருக்கு. இது மொழிக்கு மொழி கொஞ்சம் மாறி வரும். இது வரைக்கும் டெஃபினிஷனாக பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது B Ed second year fourth செமஸ்டரில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில் Gender school and societyயில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஜெண்டர் அப்படின்னா என்ன, ஜெண்டருடைய டெஃபினிஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.